அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பவர் எவர் அப்படின்னு சொல்லி தவெக தொண்டன் ஒரு விஜய் ரசிகன் போட்ட ஒரு பதிவு தான் இந்த ஒரு வீடியோவை நாம் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அவன் இப்படிப்பட்ட ஒரு பதிவை போட்டிருக்கான், அரசியல் சூறாவளி தேர்தல் சுனாமி அப்படிங்கிற பதிவை போட்டிருக்கான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரில் வெளிவந்திருக்கக்கூடிய சர்வே முடிவுகள். சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத முதல்ல நான் படித்து காட்டிடுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய கருத்துக்களையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். விஜய்க்கு அதிக இடங்கள் சர்வேயில் அஜித் அதிர்ச்சி தகவல்கள் அப்படின்னு சொல்லி பேப்பரில், தினத்தந்தி பேப்பர்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வெளியாகிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜய் கட்சியான தவெக தனித்து போட்டியிட்டு 95 முதல் 105 தொகுதிகளை கைப்பற்றும் என தனியார் நிறுவனம் எடுத்த சர்வேயில் தெரிய வந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடக்க உள்ள நிலையில் மக்களின் மனநிலை எப்படி உள்ளது என்பதை அறிய மும்பையைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் சர்வே எடுத்துள்ளது. இதில் பல அதிர்ச்சிகரமான முடிவுகள் கிடைத்துள்ளன. தமிழகத்தில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக தனித்து போட்டியிட்டால் எந்த கட்சிக்கு உங்கள் ஓட்டு என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதற்கு மக்கள் அளித்த விடை அடிப்படையில் தவெக வந்து, அதாவது திமுக அதிமுக கூட்டணியோட அவங்க தனியாக நிற்கிறாங்க, கூட்டணியோட நிற்கிறாங்க. தவெக தனிச்சு நிற்கிது. தவெக தனிச்சு நின்று 105 சீட்டு வரைக்கும், 95லேருந்து 105 சீட்டு வரைக்கும் தவெக வாங்கும் அப்படிங்கிறது தான் சர்வே முடிவுகள். அதுக்கப்புறம் திமுக கூட்டணி வச்சு, விடுதலை சிறுத்தைகள், இதர கட்சிகளோடு கம்யூனிஸ்ட் இவங்களோடலாம் கூட்டணி வச்சு திமுக 75லேருந்து 85 சீட்டு. அடுத்து அதிமுக வந்து அவங்களும் பிஜேபியோட கூட்டணி வச்சு 55லேருந்து 65 சீட்டு. நாம் தமிழர் கட்சி மித்த கட்சியெல்லாம் ஒரு 10 சீட்டு வரைக்கும் வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் இந்த சர்வேல கிடைச்சிருக்கக்கூடிய திடுக்கிடும் தகவல் அப்படிங்கிறது தான். இது பரபரப்பாக அரசியல் களத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓட்டு சதவீதத்தை எடுத்துக்கலாம். ஓட் பெர்சன்டேஜ் வந்து தவெக எவ்வளோ வாங்கியிருக்கு அப்படின்னு.
ஓட்டு சதவீதம் அடிப்படையில் தவெக 34.5%, திமுக 30.2%, அதிமுக 27.8%, நாம் தமிழர் 4.4%, இதர கட்சிகள் 3% ஓட்டு பெறும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்கு. முதல்வர் வேட்பாளர் என்ற அடிப்படையில் சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரியில் யார் யார் என்னென்ன பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். மனசை திடப்படுத்திக்கிங்க. பார்த்து பயங்கரமான முடிவுகள் வந்து வந்திருக்கு இந்த இடத்துல தான். முதல்வர் வேட்பாளர் என்ற அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலின் வந்து 18.6% வாங்குறாரு முதல்வர் வேட்பாளருங்கிற அடிப்படையில். விஜய் அவர்கள் வந்து 39.41, ஸ்டாலினை விட டபுள் மடங்கு அதிகமாக வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஸ்டாலினை விட டபுள் மடங்கு அதிகமாக வாக்குகளை வாங்கியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு 18.6, அதாவது எடப்பாடியும் 18.6, ஸ்டாலினும் 18.6, விஜய் 39.41% டாப்பில் இருக்காரு. தனியாக ஆளாக நின்று ஆட்சியை பிடிக்க போறாருங்கிறது தான் சர்வே முடிவுகள் வெளியாயிருக்கு. இது தினத்தந்தி பேப்பரில் வந்து தனியாக ஒரு காலம் போட்டு இதை வந்து பயங்கரமாக போட்டிருக்காங்க. தவெக தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் இது பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. என்ன தளபதி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு வெறியில உக்கரத்தில் இருக்காங்க விஜய் ரசிகர்கள்லாம். ஏன்னா 39.41%னா என்ன சும்மாவா, சாதாரண விஷயமா அது? எப்பேற்பட்ட சாதனை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது 39.4 விஜய் அண்ணன் சிஎம் தனிச்சு நின்று ஆட்சியை பிடிக்க போறாரு. அப்படியா? ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணன்னு ஏதாவது இருக்கா? நான் விஜய் ரசிகர்களை சொல்லலை, இதை வந்து எடுத்து வெளியிட்டிருக்காங்கல்ல இந்த தந்தி பேப்பரா, தினத்தந்தி பேப்பரா, இல்லை தினமலர் பேப்பரா என்னங்கிறது தெரில, எவன் வெளியிட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணன்னு ஒன்று இருக்காடா? ஏண்டா மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனம், மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனம்னு சொல்கிறீங்களே, அந்த மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனத்துக்கு பேர் இல்லையா? நான் சொல்லவா அதுக்கு என்ன பேருன்னு? போல் மித்ராவான். போல் மித்ரா அப்படிங்கிற தனியார் நிறுவனம் கிடையாதுடா. ட்விட்டரில் ஒரு பேஜ் வச்சிருக்கான் போல் மித்ரான்னு. அதில் ஃபாலோவர் எவ்வளோ தெரியுமா வச்சிருக்கிறான்? 5ன்னு கையை காட்டினதும் 50,000 5 லட்சம் நினச்சிடாதீங்க. வெறும் 50 ஃபாலோவர் வச்சிருக்கிறான். அவன் நடத்துனதுக்கு பேர் ஒரு கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்புன்ற கன்றாவிய நீங்களும் வெக்கமான சூடு சொரணையே இல்லாமல் பேப்பரில் எடுத்து போடுறீங்கன்னா, அதையும் எடுத்து இவங்க ஷேர் பண்ணுறாங்கன்னா என்னடா இதுக்கு பேர் கருத்து கணிப்பாடா? டேய், கருத்து கணிப்பு அப்படின்னு நடத்துகிற நிறுவனம் கொஞ்சமாவது ஒரு ரெப்யூட்டடான, ஃபார் எக்ஸாம்பிள் லயோலா காலேஜ் கருத்து கணிப்பு, அவங்கெல்லாம் இறங்கி களத்தில் வந்து இறங்கி நடத்துவாங்க.
மக்கள் பல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. அது ஓரளவுக்கு வந்து சரியாக இருக்கும். எவனோ மும்பையில் இருந்துக்கிட்டு 50 ஃபாலோவர் ட்விட்டரில் வச்சுக்கிட்டு அவன் நடத்துகிற கருத்து கணிப்பெல்லாம் உண்மைன்னு சொல்லி வெக்கமானமே இல்லாமல் வந்து பேப்பரில் எழுதுறீங்களே, இதையும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இந்த தவெக தற்குறிகள் வந்து அதை வந்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்துக்கிட்டு வராங்களே. முதல்ல வந்து இந்த தாவேக்கால இருக்கிறவன் எல்லாம் ஒரு 90% வந்து தற்குறிகள் அப்படின்னு ஒரு பக்கம் ஓரமாக வச்சாலும் அவங்க எது கிடைச்சாலும் எடுத்து போடுவாங்க சோசியல் மீடியாவில் அப்படின்னு ஓரமாக தூக்கி வச்சுக்கிட்டாலும் அதோடைய உண்மைத்தன்மை, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இதை நம்பலாமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. பேப்பரில் வந்துருச்சு நாங்கள் எடுத்து பகிர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா கன்றாவையும் எடுத்து பகிர்வாங்க. வெளியிட்ட உங்களுக்கு எங்கடா போச்சு அறிவு? 40 விழுக்காடு, 40% ஆஃப் தமிழக மக்கள், அதாவது கோடி பேர் இருக்கானா அதில் 40 லட்சம் பேர் விஜய் வந்து சிஎம் ஆகணும்னு நினைக்கிறானா? இதுதான் கள நிலவரம். மக்கள் பிரச்சனைக்கு வந்து எங்கே ஒரு குரல் கொடுத்து கிழிச்சாரு? டேய், இவருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சா ஒரு வருஷம் தான்டா ஆகுது. இவர் அரசியலுக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே இவர் வந்து மக்கள் மனதை வென்றுட்டாரா? இதெல்லாம் வந்து ஒரு போல் மித்ரா அப்படிங்கிறவன் வெறும் 50 ஃபாலோவர் வச்சிருக்க, ட்விட்டரில் வச்சிருக்கிற ஒரு டுபாகூர் கம்பெனி அவன், ஒரு ஃப்ராடு பைய, மொள்ளமாரி பைய, முடிச்சவிக்கு பைய. அவன் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு, கருத்து கணிப்புன்ற பேரில் அவன் ஒரு டுபாகூர் வேலையை பார்த்துருக்கிறான்னா அதை நம்பி நீங்கள் பேப்பரில் எடுத்து போட்டிருக்கீங்களாடா, உங்களுக்குலாம் வெக்கமாவே இல்லையா அப்படின்னு இயல்பாகவே நமக்கு கேட்கணும்னு தோணுது. விஜய் ரசிகர்களை நம்ம இதுக்கு மேலே திட்டுறதுக்கு எனக்கு வந்து சக்தி இல்லை. அவங்க வந்து என்னத்தை சொல்கிறது, அவங்க எது கிடைச்சாலும் எடுத்து போடுவாங்க. அவங்கள சொல்லி ஒன்றும் இல்லை, இவங்கள சொல்லணும். இந்த பேப்பரில் வெளியிட்டாங்கல்ல, இவங்கள சொல்லணும். உங்களுக்கெல்லாம் விவஸ்தைன்னு ஒன்று இருக்கா இல்லையாடா? 50 ஃபாலோவர் போய் கிராஸ் செக்லாம் பண்ண மாட்டீங்களா? ஒரு அறிக்கை வருது, இல்லை ஒரு அறிவிப்பு வருது, ஒரு சர்வே நடத்துகிறாங்க அப்படின்னா போயிட்டு அதை சர்வே எடுத்த நிறுவனம் சரியான நிறுவனமா, அந்த நிறுவனத்தோட பின்புலம் என்ன, எத்தனை பேர்கிட்ட வந்து அவன் கண்டக்ட் பண்ணான், எத்தனை ஆயிரம் பேர்கிட்ட வந்து அவன் சர்வே எடுத்தான், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து நீங்கள் கேட்டு வாங்குனீங்களாடா? மொட்டையாக மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனம்ன்றீங்களே, அவன் எத்தனை பேர்கிட்ட எடுத்தான் சொல்லு? அவன் வச்சிருக்கிற ட்விட்டர் ஃபாலோவர் 50 பேர்கிட்ட எடுத்தானா? 50 பேர் வச்சிருக்கிறான். அவன் வந்து மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனமா? ஆத்திரங்கள் வருது நமக்கெல்லாம். எடப்பாடி பழனிசாமி வந்து 18.6, ஸ்டாலின் 18.6, இவருக்கு 39.4 முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு இவருக்கு மக்கள் வந்து 40% ஆதரவு அளிக்கிறாங்களாம். என்னங்கடா டேய் மனசை இது மாதிரி பேப்பரில் போடுறவங்க எல்லாம் கொஞ்சம் ஆராய்ஞ்சு அவங்க எப்படிப்பட்டவங்க, உண்மையானவங்களா டுபாகூரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போடுங்கடா.
அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து கோவம் தான் வருது. ஏன்னா நான் சொல்லவா, விஜய் தனிச்சு நின்னா ஒருவேளை கோயம்புத்தூரில் வந்து கமலஹாசன் நின்னார்ல, அப்படியே இழுபறி நிலை நீடிச்சு கடைசியாக கமலஹாசன் தோத்தார்ல, அதே மாதிரி விஜய் நிற்கிற தொகுதியில் விஜய் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜயை தவிர்த்து 234 தொகுதியிலையும் விஜயை நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் ஒருத்தன் கூட டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. புஸ்ஸி ஆனந்த் கூட டெபாசிட் வாங்க மாட்டார். நான் அடித்து சொல்கிறேன், இன்னைக்கு சத்தியம் பண்ணி நான் சொல்கிறேன். விஜய் வேணா ஜெயிக்கலாம், விஜய்க்காக விஜய் நிற்கிற தொகுதி அப்படின்னு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கலாம். ஆனால் விஜய் கட்சிக்காரன் ஒருத்தன் கூட டெபாசிட் வாங்க மாட்டான் வர்ற எலெக்ஷன்லன்றதை நான் எழுதி வேணா தரேன். நீங்கள் வந்து 35% வாக்கு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறான். இது எவ்வளோ பெரிய பொய்யான தகவல். அதை எடுத்து பரப்புறாங்க இவங்க, அவங்க தற்கொலையாக பரப்புவாங்க. நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் நடத்துறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது அப்படின்னா அதை ஏன்டா கெடுத்துக்கிறீங்க? கரெக்டான நியூஸாக போடுங்கடா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலி பதிவு மூலமாக சொல்லிக்கல கடமைப்பட்டிருக்கேன். விஜய் ரசிகர்களே, தவெக தொண்டர்களே, கனவு காணுங்கள். அவன் எழுதுனான் பாருங்க, எதை வேணாலும் மன்னிச்சிருவேன்டா நான். இந்த பேப்பர்காரனை கூட மன்னிச்சிருவேன். ஆனால் போட்டான் பாரு, அது என்னது, அரசியல் சூறாவளியா, அரசியல் சூறாவளி, தேர்தல் சுனாமி, அதை தடுப்பவர் எவர்? முடியல, முடியல என்னால். போ, நல்லா இருந்துட்டு போ. இப்படியே நீ வந்து போஸ்ட் போட்டுட்டு கடைசி வரைக்கும் ஒன்றை நீயே ஏமாற்றிக்கிட்டு சுற்றிட்டு திரிய வேண்டியதுதான். போ, என்னத்தை சொல்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.